அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மார்கழி மாதம் நாளை உங்களுக்கு மார்கழி 1ஆம் தேதி மார்கழி மாதம் துவங்க இருக்கிறது. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே தெய்வீக மாதம். அதாவது தெய்வீக ஒவ்வொரு நாளுமே தெய்வீக நாளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் ஒரு சில நோன்பு விரதங்களை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் தீர வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் சீக்கிரமாக கைகூடக்கூடிய பலன் ஏற்படும். அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கொடுக்கக்கூடியது இந்த மாதம். சகல விதமான சம்பத்துக்களை ஏற்படுத்தக்கூடியது இந்த, அதாவது நம்ம இந்த மாதத்தில் விரதம் இருந்தோம் அப்படின்னா சகல விதமான தோஷங்களும் நீங்கி சகல விதமான சம்பத்துகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். இப்போ இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கிய விரதங்கள் சொல்ல போகிறேன். மார்கழி மாதம் வந்து பொதுவாக பெருமாளுக்கு உகந்த மாதம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிவபெருமானுக்குமே உகந்த மாதம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று நம்ம திருவாதிரை நோன்பு கொண்டாடுவாங்க. அதாவது திருவெண்பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த நோன்பை வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நோன்பிற்கு முன்னதாக 9 நாட்களுக்கு முன்னதாகவே இந்த விரதத்தை நம்ம கடைபிடித்து செய்யணும். அது வந்து நான் என்னோடய சேனலில் வந்து டீட்டெயிலாக திருவாதிரை நோன்பு பற்றியே நான் உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த திருவாதிரை நோன்பை வந்து கார்த்தியாயனி விரதம்னு சொல்லுவாங்க. இது சைவ வைணவ இருவருக்குமே உகந்த விரதமாக கருதப்படுகிறது. இந்த திருவெண்பாவை நோன்பு இருந்தோம் அப்படின்னா திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். மாங்கல்ய பாக்கியம் பலப்படும். அதாவது தீர்க்க சுமங்கலி வரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். கண்டிப்பாக திருவெண்பாவை நோன்பு இருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாவை நோன்பு. அதாவது இந்த பாவை நோன்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தில்தான் ஆண்டாள் வந்து விரதம் இருந்து பெருமாளையே திருமணம் செய்ததாக புராண கதைகள் இருக்குது. அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பெண்கள் தனக்கு விரும்பியவாறு நல்ல வரன்கள் அமையும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். இது பாவை விரதம் சொல்லுவாங்க. பெண்கள் இந்த பாவை விரதம் இருக்கிறதுனால நிறைய நன்மை ஏற்படும். இந்த விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து அதிகாலையில் எழுந்து நீராடி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி மற்றும் ஆழ்வார் பாசுரங்களை இந்த மாதிரி பாடல்களை பாடி அதாவது ஆண்டவனை வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நம்ம உண்ணா நோன்பும் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருந்து அந்த பெருமாளையை நினைத்து அவர் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கலாம். தன்னால் முடிந்த நெய்வேத்தியங்களை படைத்து இறைவனை வணங்கலாம். இந்த மாதிரி அவரவர் விருப்பப்பட்ட மாதிரி கண்டிப்பாக இந்த விரத முறைகளை கடைபிடித்து கண்டிப்பாக இருக்கலாம். முடிந்தால் தினமும் கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவது ரொம்பவுமே நல்லது. இந்த இரு விரதங்களுமே திருமண தடை நீங்கவும், தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கவும், செல்வ நிலையில் உயரவும் கண்டிப்பாக இந்த விரதங்கள் நமக்கு பலனை கொடுக்கும். இன்னும் சிறப்பாக சொல்லப்போனால் மார்கழி மாதத்தில் விநாயகருக்கு காலை நேரங்களில் நீர் ஊற்றி, அதாவது பெண்கள் வந்து கன்னி பெண்கள், திருமணமான பெண்கள் ஒரு குடத்தில் வந்து மஞ்சள் தண்ணி, சுத்தமான தண்ணீர் பிடித்து அதில் கொஞ்சம் வேப்பிலை போட்டு விநாயகர் சிலைக்கு வந்து அதிகாலையில் நீர் ஊற்றி நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபாடு செஞ்சுட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வரன் கண்டிப்பாக கிடைக்கும். இதுவும் பெண்கள் இருக்கக்கூடிய முக்கிய விரதங்களில் ஒன்று. கண்டிப்பாக விநாயகரை வழிபாடு செய்யும்போது வினை முழுவதும் கண்டிப்பாக தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.